கூலி படத்தில் நடித்தது தவறு, அதாவது கூலி படத்தில் நடித்து தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அமீர்கான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு போலியான நியூஸ் பார்த்தீங்கன்னா இணையத்தில் வந்து ஷேர் ஆகிட்டுருக்கு. அதாவது ஒரு போலியான செய்திகளை வந்து உடனே வந்து அதை ஷேர் பண்ணுறது, விமர்சனம் பண்ணுறது, அது உண்மையாக பொய்யான்னு கூட ஆராயாமல் பல பேர் அதாவது ஒரு சில விஜய் ரசிகர்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி ப்ளூ சட்டை மாறன் ரஜினியை வந்து விமர்சனம் பண்ணுறதே குறிக்கோள் வச்சுருக்க ப்ளூ சட்டை அவரும் சரி இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து என்ன எதுன்னே சொல்ல முடியாது. அதாவது இந்த ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா உண்மையாக பொய்யா ஃபஸ்ட்டு வந்து ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அது உண்மையாக பொய்யான்னு தெரியணும். அதாவது கூலி படத்தில் நடித்தது தப்பு, இந்த படத்தில் என்னோடய கதாபாத்திரம் வந்து ரொம்ப வந்து எப்படின்னு தெரில, நானே வந்து தெரியாமல் அப்ரோச் இந்த அப்ரோச் அக்செப்ட் பண்ணி நான் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அமீர்கான் சொன்ன மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. பட் உண்மையில் பார்த்தீங்கன்னா வந்து அமீர்கான் அவர்கள் அந்த மாதிரி வந்து ஒரு எந்த ஒரு பேட்டியும் கொடுக்க முடியல, ஒரு இன்டர்வியூவும் கொடுக்கலங்க. முழுக்க முழுக்க ஒரு போலியான செய்தியை வந்து இணையத்தில் ஷேர் பண்ணிட்டுருக்காங்க. அதாவது கூலி படத்தில் வந்து அவர் நடிக்கக்கூடிய ரோல் பார்த்திங்கன்னா வந்து அவருக்கு தெரியும், ஓகேங்களா. அதாவது ரஜினி சார் கூட வந்து ஒரு ஃப்ரேம்லேயாச்சும் வந்தால் போதும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அவர் ஒரு நடிக்க ஓகே பண்ணார். அதாவது இந்த பீடி பற்ற வைக்கிற சீனுக்காக வந்தாருன்னு கேட்டிங்கன்னா இல்லை, அவர் வந்தது பார்த்தீங்கன்னா படம் பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா. படத்தில் வந்ததுக்கப்புறம் சில பேரை கொன்றிருந்தார். அண்ட் பார்த்தீங்கன்னா அந்த கிளைமேக்ஸில் அந்த பீடி பற்ற வைக்கிற சீன் ஆகட்டும், அதாவது அந்த கிளைமேக்ஸ் சீனுக்கான அந்த ஒரு ஃப்ளாஷ்பேக் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதாகட்டும், அமீர்கான் வர சீன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அது அந்த ஒரே ஃப்ரேமில் மூணு பேர் வந்து ஸ்மோக் பண்ணுற விஷயம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே அற்புதமாக இருந்துச்சுங்க. அவ்வளோ ஒரு கூஸ்பம்ஸான மூமெண்ட்ஸ், ஓகேங்களா. அமீர்கான் அவருடைய ரோல். அதாவது கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஒரு சிலருக்கு அந்த ஒரு சீன் பிடிக்காமல் இருக்கலாம். பட் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உண்மை செய்தி எது பொய் செய்தி எதுன்னே தெரியாமல் விமர்சனம் பண்ணிகிட்ருக்க சில தற்குறிகளுக்கு சொல்கிறேன், இது போலியான செய்தி தான், ஓகேவா. விஜய் ரசிகர்கள் உடனே வந்து சொல்லுவாங்க, ஐயையா இங்கே பாருங்கப்பா அமீர்கானே சொல்லிட்டாரு அப்படின்னு. இது போலியான செய்தி. ப்ளூ சட்டை மாறன் அவருக்கும் புரிஞ்சுக்க நினைக்கிறேன், இது போலியான தகவல். அமீர்கான் அந்த மாதிரி சொல்லவே இல்லை. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.